ஏவ முண்டக்கண்ணி, இவ எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
எதுக்குன்னு தெரியலையே, வா போய் கேப்போம்.
சுடுக்கி.
ஏப்ப சுடுக்கி, குச்சி எவ்வளோ கூப்பிடுவேன், அழுதுட்டே இருக்கல, என்னன்னு கேளு.
யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், நான் யார்ட்டையும் பேச மாட்டேன்.
ஏன்ப என்னாச்சு?
எல்லாரும் என்னை விட்டுட்டு தூரம் போங்க.
ஏட்டி சுடுக்கி, நாங்க குளத்துக்கு விளையாட போறோம், அதான் உனி கூப்பிடலான்னு வந்தா நீ என்ன இப்படி அழுதுட்டு இருக்க?
எங்க அம்மா என்னை அடிச்சிட்டாங்க, நான் வரமாட்டேன்.
உங்க அம்மா அடிச்சா அதுக்கு நாங்க என்ன செய்வோம்? அதுக்கு எதுக்கு எங்க கூட பேசாம இருக்க?
சத்தட்டாம போங்கவே, நீங்க போய் விளையாடுங்க, நான் வரல.
அப்புறம் நாங்கள் போன அப்புறம் நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம்னு சொல்லி சண்டைக்கு வருவேன். அதனால இப்பவுமே எங்கள் கூட வந்துரு.
நான் என்னைக்கு அப்படி சண்டைக்கு வந்தேன்?
என்னைக்கு சண்டைக்கு வந்தியா? நீ எப்பவுமே இப்படி தானே சண்டைக்கு வர. கோவமா இருக்கேன் போங்கன்னு சொல்ற, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இனி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சண்டைக்கு வர.
இவ குச்சி, நீ அடி வாங்கிட்டு போயிடாதானே?
அப்ப நீ ஒன்றும் வரவே வேண்டாம், நீ இங்க இரு, நாங்க சோடாப்பட்டி எல்லாரும் கூப்பிட்டு போறோம்.
ஏன் போய் நின்னுங்க, நானும் வரேன்.
உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வா, பின்ன அதுக்காண்டி உள்ள போகுது.
இப்போ யாருக்கும் எங்கள் அம்மா அடிச்சிட்டாங்களா, அதனால நான் இங்கே இருக்க மாட்டேன், நானும் உங்க கூடயே வரேன். தேடுனா தேடிட்டு கிடப்பாங்க, நம்மளுக்கு என்ன?
நானும் இன்னும் எங்க அம்மாட்ட சொல்லல, சொல்லாம தான் வந்திருக்கேன். வீட்டுல போய் நல்லா அடி விழும்.
சரி, எப்படியும் அடிதான் அவ்வளோ போது, சேர்த்து உள்ளட்டு வாங்க போவோம்.
ஏப்ல எங்கே போற?
நான் எங்கேயும் போகிறேன், உனக்கு என்ன?
இரு, உங்கள் அம்மாட்ட சொல்லியேன்.
அம்மாட்ட ஏதாவது சொன்னு வச்சுக்கேன், மண்டையில கொட்டிடுவேன்ப்பா.
ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்காம எங்கிட்டி சோவர போற?
ஆ, பிச்சை எடுக்க போறேன் வரியா?
ஏ கொழுப்படுத்த நாயே, வீட்டில் இருக்காம எங்கே போற?
சோடாப்பட்டி எங்கெல்லாம் தேடுறோம், இங்க நின்னுகிட்டு இருக்கு பாரு.
ஆமா, ஏ பையன் சோடப்பட்டி.
ஏட்டி எல்லாரும் இங்க என்ன டீ பண்றீங்க?
நாங்க உங்க வீட்டுக்கு போய் தேடிட்டு வரோம் உனிய.
எதுக்கு டீ?
எதுக்கு இந்த ஆட்டெல்லாம் மேய்க்கிறதுக்கு தான் தடி வந்தோம்.
ஏவே
விளையாடுறதுக்கு தான் குளத்தங்கரைக்கு போறதுக்காண்டி தேடி வந்தா நீ என்னன்னா இங்கேயே நிக்க.
நான் விளையாடுறதுக்கு தாண்டி வந்தேன். அதுக்குள்ள எங்க அம்மா அந்த ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்டா. எவ்வளவோ அழுதேன், ரெண்டு அடி போட்டு அனுப்பிச்சு விட்டா.
சரி சரி, ஆடுல அது பாட்டுத்தானே நிக்குது, வா நம்ம போய் அதில் உட்காந்துருப்போம் கொஞ்ச நேரம்.
ஏவ குச்சி, உங்க அம்மா இந்த நேரத்துக்கு வெளியே விட மாட்டாவளா? ஒரே வேலையில போட்டு கொள்ளுவாங்க. நீ எப்படி வந்தா?
நான் வீட்டுக்குள்ள படிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள தலைவணியை போட்டு மூடிட்டு வந்திருக்கேன். நான் எப்படி ஆளு?
அதானே பார்த்தா உங்க அம்மா அனுப்பவே மாட்டாவளேன்னு.
ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஃப்ரீயாக இருக்க வேண்டியதானட்டி, எதுக்கு நீ இந்த ஆடுவலெல்லாம் இப்படி மேய்ச்சிட்டு அலையிற?
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசைல இந்த ஆட்டெல்லாம் மேய்க்கணும்னு. ஆளையும் முடிஞ்சு வரேன்.
அப்புறம் சோடாப்பட்டி, உன் ஆள் அங்கே நின்றுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஏவே நீங்க இப்ப அடி வாங்க போறியா? சும்மா கிடங்க.
ஏட்டி உண்மையில பார்த்தான்டி, நாங்க உங்க வீட்டுக்கிட்ட போய் உன்னை தேட போனோம்ல, அப்ப அதுல நின்னுகிட்டு இருந்தாரு.
ஏட்டி சும்மா இருங்கட்டி, நீங்களே ஒரு கதையை கட்டி விட்டுறாதீங்க.
சரி, நாங்கள் கதையை கட்டுறோமா இல்லையான்னு இப்போ பார்ப்போம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அவராக இந்த இடத்துக்கு வரலன்னா பார்ப்போமா?
அவன் ஏன்டி இந்த பக்கம் வர போறான்?
எப்படியும் நாங்கள் இங்கே வந்தது அவருக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் இருக்கிற இடத்துல தான் நீனும் இருப்ப, அதனால கண்டிப்பாக அவர் வருவார்.
ஏவ சும்மா இருங்கவே. என் முண்டக்க நீ உன் ஆளு தான் வந்தாரு, நான் ஏதாச்சும் சொல்றேனா?
ஏன் ஆளா? ஏன் ஆள் இங்கிட்ட எங்கே வந்தாரு?
குளிக்க வந்தாம்ப, நான் நின்றுக்கிட்டு இருந்தேனா என்னைய பார்த்தோன்னே போயிட்டான்.
நீ ஏன்பா இங்கே நின்ன? ஒதுங்கி நிற்க வேண்டியதானே, ஆளு குளிச்சுட்டு போயிருப்பார்ல.
ஆ அப்புறம்
ஏன் முண்டக்கா, நீ அவ்வளோ ஆசையா இருந்தா முதுகு தேய்ச்சி கூட வர வேண்டியதானே நீனும் பின்னாடியே.
எதுக்கு நான் உயிரோட இருக்கிறது பிடிக்கலையா? அப்போ நீ கடைசியாக இன்னைக்கு தான் பார்க்குற மாதிரி ஆகி போயிடும்.
அந்த வந்துட்டார்ல ஆளு.
சோ கடவுளே, இவன் எதுக்கு இங்கிட்டு வரான்?
என்ன என்ன இந்த பக்கம் அந்த மாதிரி இருக்கு? எங்க ஆட்டுக்குட்டி ஒன்றும் காணல, அதனாலதான் எங்கிட்டாம தேடி வந்தேன். ஆட்டுக்குட்டி என்னன்னா குளத்து கரைக்க வரப்போகுது. இந்த நிறைய ஆடுவெல்லாம் நிக்கலாம், அதோட சேர்ந்து நிக்குமான்னு பாக்குறதுக்கு வந்தேன். என்ன அதெல்லாம் நம்ம சோடாப்பட்டி ஆடு, சும்மா கை வச்சிடாதீங்க, சண்டைக்கு வந்துருவா.
அப்படியா? சண்டைக்கு வந்துருவாங்களோ? எங்க ஆளையே காணோம். ஆளு கொஞ்சம் கட்டலனே, என் பின்னாடி உட்காந்துருக்கு.
ஷூ.
என்ன வந்ததான் வந்துட்டே, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போங்க.
இல்ல பரவாயில்ல, ஆட்டுக்குட்டி இல்லல்ல, நான் போறேன்.
என்ன நாங்கள் வரும்போது நீங்கள் சோடாப்பட்டி வீட்டுக்கிட்டலாம் நின்னீங்க, அதுக்குள்ளே எப்படி இங்கே வந்தீங்க?
அதுவா, அது எங்க அம்மா ஆடை காணலன்னு சொன்னாவளா, அதான் கிட்ட நிக்குமான்னு தேடி வந்தேன்.
ஆட்டை மட்டும் தான் தேடி வந்தீங்களா இல்லை வேற எதுக்காவது வந்தீங்களா?
சோடா பட்டியை தேடி வந்திருப்பாவே, அப்படிதானே?
ஏட்டி சும்மா இருட்டி.
சரி பாப்பா, நான் போயிட்டு வரேன். ஐயா, ஆட்டுக்குட்டி ஒண்ணு இங்க இல்ல. நீங்க நிறைய பேர் இருக்கீங்களா, உட்காந்து பேசிட்டு இருங்க. என்ன இடைஞ்சலா இருந்தா சொல்லுங்க, நாங்க வேணா எந்திரிச்சு போயிடுறோம்.
என்ன
என்ன நின்னுங்க, நாங்க போறோம்.
என்ன என்ன இவன் அந்த அண்ணன் போயிட்டாவே, நீங்க எப்படி குனிஞ்சிட்டு கிடக்க?
ஏட்டி அந்த அண்ணன் என்கிட்ட நல்லா பேச வட்டி, நீங்க கிண்டல் பண்றதுனால இப்ப பேச கூட மாட்டாவே.
எங்க கிட்டலாம் பேச தானே செய்றாவ, உன்னையும் கூப்பிட்டு பேச வேண்டியதானே?
எம்மா நீங்க இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் செய்ய முடியாது. சரி நீ யாராவது வாங்க வீட்டுக்கு போவோம்.
எங்களுக்கெல்லாம் தெரியாது, நீ அந்த அண்ணன் கூட நாங்கள் இருக்கும்போது தான் பேசணும்.
சரிம்மா தாய்வெல்லாம் நாளைக்கு ரோட்ல வச்சு பேசுறேன் போங்க.